மகாத்மா ஆவது எல்லாருனாலையும் முடியாது. மகாத்மாங்கிறது ஒரு சிலரால் மட்டும்தான் முடியும். அதுவும் ரொம்ப ரேர். இந்த எவ்வளவோ உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் இருந்தாலும் மகாத்மான்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு தலைவர் நம்முடைய கரம்சந்த் மோகன்தாஸ் காந்தி தான். நம்முடைய காந்தியடிகள், நம்முடைய தேசத்தந்தை அவர்கள் தான் மகாத்மா என்கிற அடைமொழிக்கு உரித்தானவர். வேற யாரையும் அடைமொழியை விட்டு அப்படின்னு மாதிரி சொல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்தில் உலக நாயகன்னு சொன்னால் நம்ம கமல்ஹாசன் ஒருத்தருக்கு தான் பொருந்தும். ஏன்னா அவர் நம்ம என்ன அந்த அதாவது அவருடைய ரசிகர்கள் எந்த பார்வையில் பார்க்குறாங்கன்னா சினிமா பார்வையில் பார்க்குறாங்க. சினிமாவில் வந்து உலகம் என்ன அட்வான்ஸ் எதில் போகுதோ சினிமா துறையில், அதை இவர் முன்னெடுத்து செல்றாரு, முன்னெடுத்து சென்று வழிகாட்டுறாரு. இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டியாக திகழ்கிற திகழ்கிறாரு. அதனால அவரை உலகநாயகன்னு சொன்னார் கே எஸ் ரவிக்குமார். அதை அவருடைய படத்தில் அறிமுகப்படுத்தினார். அவர் படத்தில் டைட்டிலாக போட்டார். எல்லாருமே பரவுனாங்க. ரசிகர்கள் எல்லாருமே அவர் உலகநாயகன்னு கொண்டாடினாங்க. ஆனால் உலகநாயகன் என்னை சொல்லாதீங்க அப்படின்னு திடீர்னு ஒரு நாள் அறிவிக்கிறாரு உலகநாயகன் கமல்ஹாசன். அதுக்கு என்ன காரணம்ங்கிறது இது நாள் வரைக்கும் நமக்கு தெரியாமல் இருந்தது. இப்போ அவர் கேரளா போயிருந்த போது அங்கே நடந்த மனோரமாவுடைய புதிய ஒரு பிரதி வெளியீட்டு விழாவில், அதாவது புதிதாக ஒரு பகுதி ஆரம்பிச்சிருக்காங்க போல இருக்கு, புதிய பத்திரிகை ஆரம்பிச்சிருக்காங்க போல இருக்கு. அந்த விழாவில் கலந்து கொண்ட போது அவர் தான் ஏன் உலக நாயகன் அப்படிங்கிறத நான் வேணாம்னு சொல்கிறேன் அப்படிங்கிறத அவர் விரிவாக சொல்லியிருக்காரு. நான் உலகம் பூரா சுற்றியவன்க, எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ நான் சொல்கிறது நான் சொல்லலை, உலகநாயகன் கமல்ஹாசன் சொன்னது. உலகம் எவ்வளோ பெருசு, அந்த பெரிய அந்த அத்தகைய உலகத்துக்கு நான் தான் நாயகன்னு சொன்னால் நான் வெட்கப்படணுமா வேணாமா? அவர் தன்னைத்தானே சொல்லுகிறார். எந்த நடிகனாவது எந்த தலைவனாவது இப்படி சொல்லுவானா? நான் நாண வேண்டும், அவன் செய்த இதுக்காக நான் நாண வேண்டும் அப்படின்னு யாராச்சும் சொல்லுவாங்கல்ல? அந்த சொல்லும் தகுதியோ திறமையோ வாய்ப்போ வேற யாருக்கு இருக்கு? கமல்ஹாசனுக்கு மட்டும்தான் இருக்கு. என்னை உலகநாயகன்னு சொல்லாதீங்க. ஏன்னா உலகம் எவ்வளோ பெரிய பெருசு. ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் பெருசாக ஆக்குறீங்களே. நான் சின்னவன் தான், எவ்வளோ அடக்கம் பாருங்க, நான் சின்னவன் தான். அதனால தான் நான் உலக நாயகன்னு சொன்னபோது வெக்கப்பட்டேன், நாணப்பட்டேன். அது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னார். சரி, விண்வெளி நாயகன் நம்ம சொல்லிட்டு போகிறோம். ஏன்னா ஒரு மாற்று கருத்து அதுதான் நமக்கு சொல்ல முடியும். நான் விண்வெளி நாயகன்னு சொல்லிக்கிறேன். ஐயா நீங்கள் விண்வெளி நாயகன் இப்படி நம்ம சொன்னாலும் உலகநாயகங்கிற டைட்டிலை வேற யாருக்கும் சொல்ல முடியாது. அது உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஆக கமலின் ரசிகர்கள் அவர் என்னதான் சொன்னாலும் உங்களை உலகநாயகன் தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவர்களுக்கு அது பிடித்து போனது. அந்த சாதனையாளர், நீங்கள் உலக சாதனையாளர்கள், அதில் எந்த விதமான மாற்று கருத்து எவனுக்குமே கிடையாது, யாருக்கும் இருக்கவும் முடியாது. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை கேளுங்க, அவரை சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறோம், கரெக்டு. கலெக்ஷனில் அவர் நம்பர் ஒன்னாக இருக்கார், அவரை சொல்கிறோம். அது படம் நல்லா இருந்தால் கலெக்ஷனில் ஒன்று, நல்லா இல்லைன்னா ஜீரோ. அதையும் ஒத்துக்கிறார் அவர், அவரையும் ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு பல நஷ்டஈடுகள் எல்லாம் அவர் கொடுத்துருக்காரு. அது அவருடைய பெருந்தன்மை. இன்றைக்கி வந்து கோவா இப்போ திரைப்பட விழாவில், சர்வதேச திரைப்பட விழாவில் வந்து அவர் சிறப்பிச்சிருக்காங்கன்னு சொன்னால் அதுக்கு காரணம் யார், அதுக்கு மூல காரணம் யாருன்னு நம்ம பார்த்தோம்னா அதுக்கு வழிகாட்டியவர் கமல்ஹாசன் தான். நீங்களும் நான் சேர்ந்தே நடிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தோம்னா தயார் தயாரிப்பாளர்கள் லாபம், நமக்கு நஷ்டம். அவ உங்கள் சைடில் நீங்கள் போங்க, என் சைடில் நான் போகிறேன் அப்படின்னு அப்போவே தனியாக பிரித்து செயல்பட்டதால் அவர் ஸ்டைலில் தனக்கென ஒரு இடத்த பிடிச்சிக்கிட்டாரு. கமல்ஹாசன் ஆக்டிங்கில் ஒரு இடத்த பிடிச்சிக்கிட்டாரு. ரெண்டுமே ரெண்டு துருவங்களாக இருந்தாலும் நல்ல நட்பு நட்பு நன் நண்பர்கள். அவர் அதில் ஐம்பது ஆண்டு காலம் அவருடைய அந்த ஸ்டைல், அவர் அது உச்சரிப்புன்னு வந்து தமிழுக்கே உரிய உச்சரிப்பு கிடையாது. அதில் பிழைகள் இருந்தாலும், அந்த உச்சரிப்பில் பிழைகள் இருந்தாலும் அவர் சரியாக உச்சரிப்பதற்கு முயற்ப முயற்சிக்க முயற்சிக்கிறார். அதில் ஒரு பாணி இருக்குது, அந்த குரலில் ஒரு காந்தம் இருக்குது. எப்படி உலகநாயகன் கமல்ஹாசனுடைய குரலிலும் நடிப்பிலும் ஒரு காந்தம் கவர்ச்சி இருக்கிறதோ, அதே போல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய குரலிலும் நடிப்பிலும் ஒரு கவர்ச்சி இருக்குது. அதனால் கொண்டாடுது திரைப்பட உலகம். திரையுலகம் மட்டுமல்ல, மக்களும் கொண்டாடுகிறார்கள். இது மாற்று கருத்து எவனுக்கு இருக்க போறதில்லை. ஆகையினால உலகநாயகன் கமல்ஹாசன் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் தான் சொல்லுவோம்னு சொல்லி ரசிக ரசிகர்கள் அடம்பிடிச்சு நிற்கிறாங்க. அவங்கள கமல்ஹாசன் மாற்ற முடியாது. நீங்கள் அரசியலில் ஜொலிங்க சார், அரசியலில் வேலை பாருங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு உற்சாகம் ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ராஜேஷ் எம் செல்வா தெரியும் உங்களுக்கு, பெரிய டைரக்டர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் அதிசயத்து போய் அவர் மயங்கி போனதை சொல்கிறார். அவர் மர்மயோகின்னு ஒரு படம் வந்தது. இவர் சொல்கிறாரு, அந்த மர்மயோகிங்கிற படம் ரெண்டாயிரத்தி மூணில் கமல்ஹாசனுடைய கற்பனையில் ஜனித்த கதை கரு தான் மர்மயோகி. அதனுடைய ஸ்கிரிப்டை இவர் எப்போ பார்க்குறாருன்னா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் தான் அந்த ஸ்கிரிப்டை பார்க்குறாரு. இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்கள்லாம் இருக்காங்கல்ல, இவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது அந்த மர்மயோகியினுடைய ஸ்கிரிப்டை அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கிரிப்டை அவர் வாசித்தவர் அப்படியே மயங்கிட்டாராம். உண்மையிலேயே நான் மயங்கிட்டேங்க. உலக நாடுகள் அத்தனையிலும் இருந்துக்கெல்லாம் ஆட்கள் வர்றாங்க இந்த கதைக்குள்ள. டெக்னீஷியனுங்களாம் வர்றாங்க, ம மாந்தர்களாகவும் வர்றாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சீன் எடுத்தாலும் அதில் ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம்னு ஆட்கள் தேவைப்படுது. பிரம்மாண்டம். இப்படி ஒரு கற்பனை படைப்பு, இப்படி ஒரு வித்தியாசமான படைப்புன்னு பார்த்து நான் அப்படியே கதியலங்கி போயிட்டேன், மயங்கி போயிட்டேன். உண்மை, நான் மயங்கியது உண்மை, நான் மயக்கம் அடைந்தது உண்மை. அந்த படம் மாத்திரம் வந்துருந்துச்சுன்னு சொன்னா, இன்னைக்கு ராஜமௌலியை நம்ம எப்படி கொண்டாடுகிறோமோ, பாகுபலியை எப்படி கொண்டாடுகிறோமோ, அதே மாதிரி மர்மயோகியையும் கொண்டாடி இருப்போம். உலகம் கொண்டாடி மகிழ்ந்து இருக்கும், இந்திய திரையுலகம் பாராட்டி இருக்கும் அப்படின்னு ராஜேஷ் சொல்வா சொல்றார். ஒரு திறமைசாலியை ஒரு திரை இன்னொரு திறமைசாலியால் தான் எடை போட முடியும் அவர் சொல்றார். அதான உண்மை. எப்படி இப்படிப்பட்ட ஒரு புகழுக்குரிய உலகநாயகன் கமல்ஹாசனை ஒரு சில, அதாவது கோபுரத்தின் மேலே இந்த காற்று வீசினா சில இலைகள், கழிவு இலைகள்லாம் போய் ஒட்டிக்கிறோம். அதே மாதிரி சிலர் யாரையோ மணந்து யாராலேயோ வாழ்த்து பெற்று யாராலேயோ புகழ் பெற்ற ஒரு சிலர், எல்லாரையும் சொல்லல, அவருக்கு கமல்ஹாசனையும் பிடிக்கல, சாதனை செய்த மகேந்திரனையும் பிடிக்கல, திரைப்பட உலகத்துக்கு ஒரு தனியாக ஒரு அத்தியாயம் கொடுத்த இயக்குனர் சிகரம் பாலச்சந்தரையும் பிடிக்கல. அவர் என்னென்னமோ சொல்றாரு. பாலச்சந்தர் எடுத்ததெல்லாம் ஒரு படமா, மகேந்திரனுடைய உதிரி பூக்கள் ஒரு படமா, கமல்ஹாசன் நடித்ததெல்லாம் படமா அப்படின்னு ஏகடியம் பேசுறாரு. அந்த ஏகடியம் பேசுறதுக்கு காரணம் அவர் உட்கார்ந்துருக்கிற இடம். தேவயானியின் கணவருங்கிற தகுதியை தவிர உனக்கு வேற என்ன தகுதி இருக்கு? நீ என்ன படம் எடுத்து சாதிச்சு கிழிச்ச? என்ன கிழிச்ச நீ? ஒன்றாலும் நஷ்டமடைஞ்சவர்கள்லாம் இருக்காங்களே தவிர லாபம் அடைந்தவர்கள் இல்லை. உன்னை கண்டா கட்டாயமாக காதலிக்க வேண்டிய சூழ்நிலை ஒரு அந்த நடிகைக்கு ஏற்பட்டது. காதலிக்கப்பட்டாய், கல்யாணம் செய்துக்கிட்டாய், நீங்கள் நல்லா இருக்க, நல்லா இருக்க, அதோடு நல்லா இருக்கு. உன் மக்கள் நல்லா இருக்காங்க, உன் மனைவியும் நல்லா இருக்காங்க, நீயும் நல்லா இருக்க. நல்ல சொந்தமாக இடம் வாங்கி போட்டு காட்டில் விவசாயமெல்லாம் பண்ணுற, அதோடு இருந்துக்க. ஆனால் மகேந்திரனையோ பாலச்சந்திரனையோ கமலஹாசனையோ எடை போடுவதற்கான தகுதி உனக்கு இல்லை. நீ அதுக்கு அருகதையற்ற ஆள், நீ அதுக்கு தகுதி இல்லாதவன். சினிமா உலகம் உன்னை புறக்கணித்து வெளியே தள்ளிருச்சு. அப்படி தள்ளப்பட்ட நீ குறை சொல்வதற்கு யார் உனக்கு எந்த உரிமையை கொடுத்தது? குறை சொல்றதுக்கு உரிமை யாருக்கும் கொடுக்க வேண்டியதில்லை. குற்றம் இருந்தால், தவறு இருந்தால், பிழை இருந்தால் குறை சொல். அந்த நெற்றிக்கண்ணை திறந்தாலும் குற்றம் குற்றமேன்னு சொன்னான்ல நக்கீரன், குறை கண்டான்ல, அதுக்கு சிவனும் பதில் சொன்னான்ல, அந்த மாதிரி இது நக்கீரன் நீ இல்லை. அதனால் கொஞ்சம் தெரிஞ்சுக்கொள்ளுன்னு ஒரு அட்வைஸ் பண்ணலாம், அதுதான் நமக்கு தெரியும். சரி, அடுத்து வெற்றிமாறன். வெற்றிமாறன் படத்தில் நம்ம சிலம்பரசன் டிஆர் நடிக்கிறாரு, அரசன்னு பேர். அதுக்கு அடுத்த படம் ஒன்று இருக்குது, கையில் இருக்குது. அந்த படத்தை முடித்த பிறகு இன்னொரு புகழ்பெற்ற டைரக்டர் படத்தில் நடிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. அது வேற யாரும் இல்லை, ஏஆர் முருகதாஸ். சில படங்களை தோல்வியை கொடுத்திருந்தாலும் அவர் சில படங்களில் வே வெளிநாட்டு படங்களில் எடுத்தாள்கின்ற கரு இருக்கு பார்த்தீங்களா, அது தமிழுக்கு புதுசாக இருக்கும். அந்த கஜினி உதாரணமாக சொல்லலாம். வெளிநாட்டிலிருந்து எடுக்கப்பட்ட கருத்து தான் அது. அதை வந்து தமிழுக்கு ஏற்ப, நம்ம சிவகுமாரின் மைந்தனுக்கு ஏற்ப அந்த கதையை இது பண்ணார். சூர்யா பிரமாதமாக நடித்தார், அவருக்கு பேர் கிடைச்சது. அதே ஹிந்தியில் எடுத்தாங்க. ஆக இவர் பிற மொழியிலிருந்து தான், பிற நாடுகளிலிருந்து தான் கடன் வாங்குற கடன் வாங்குறாருன்னு சொல்ல அந்த கருத்தால் ஈர்க்கப்பட்டு கதை பண்ணுறாரு. அந்த ஏஆர் முருகதாசனுடைய படத்தில் சிலம்பரசன் நடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. இது உறுதி செய்யப்படாத தகவல். அப்புறம் ராஜமௌலி, இந்த மௌலி அந்த வாரணாசின்னு ஒரு படம் எடுத்தார். அந்த வாரணாசி திரைப்பட விழாவில் வந்து க ஹைதராபாத்தில் நடந்தபோது அவர் ஒரு சில கருத்துக்களை சொன்னார். அந்த ஒரு சில கருத்துக்கள் வந்து பிஜேபியினுடைய ஆதரவாளர்களையும் பிஜேபியும் உசுப்பி விட்டது, கிள்ளி விட்டது. நான் கடவுள் பக்தன் அல்ல, நான் கடவுள் மறுப்பாளன். எங்கள் அப்பா எனக்குள்ளே வந்து மூணு அனுமான் இருக்காரு, அவர் தான் இந்த மாதிரி ச எனக்கு சக்தியை கொடுத்து இந்த மாதிரி படங்களை எல்லாம் உருவாக்குறான் அப்படின்னு அவர் சொன்னார். அது அவர் கருத்து. அப்படி எனக்குள்ள ஒரு சக்தியை அனுமான் கொடுத்துருந்தான்னா அந்த இப்போ நான் திரையிடுவதற்கு முன்னால் இருந்த சில தடங்கல்கள் ஏற்பட்டதா, அந்த தடங்கல்களை ஏன் அவன் கையை தடை செய்யலை? அந்த தடங்கள் வராமல் ஏன் தடுக்கலை? தடுத்துருக்கலாம்ல, ஏன் தடுக்கலை? நான் கடவுள் மறுப்பாளங்கிறது பகிரங்கமாக சொன்னார். அது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியது. இந்த வாரணாசிங்கிற பேரை வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பேசலாமா அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. ஒரு இன்னொருத்தர் வாரணாசின்னு ஏற்கனவே படம் எடுக்கிறதுக்கு பேர் டைட்டிலில் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தார். அவர் வந்து பிரச்சனைக்கு வந்தார். உடனே இப்போ அந்த படத்தினுடைய பேரை ராஜமௌலியின் வாரணாசி வச்சாண்டா ஆப்பு. ராஜமௌலின்னு வாரணாசின்னு மாற்றிருக்காரு. அதுதான் தில்லு. டே வாரணாசி உங்களுடைய வாரணாசி இல்லை, இந்த வாரணாசி ராஜமௌலியினுடைய வாரணாசி அப்படின்னு அவர் பேர் வச்சிருக்காரு. வரவேற்கிறோம். நன்றி, நாளை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.